எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் மகாயனா வாலண்டியர்ஸ். அதாவது நாங்கள் வாலண்டியர்ஸாக வந்து வெள்ள பேரிடரில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக, அதாவது முல்லைத்தீவு, மலையகம், பல போன்ற இடங்கள்ல உயிர் சேதமாயிருக்கு, உடமை சேதமாயிருக்கு. அப்படியான ஆட்களுக்காக நாங்கள் உதவி செய்ய முன் வந்திருக்கிறோம். அப்படி உதவி செய்யக்க நாங்கள் பொருட்களாக வேண்டி மக்கள்கிட்ட, இங்கே இருக்க மக்கள்கிட்ட பொருட்களாக வேண்டி அவிகளுக்கு உதவி செய்கிறோம். அப்படி பொருட்களாக தர முடியாத மக்கள் எங்களுக்கு வங்கியில் பணமாக போட்டு
நீங்க அனுப்பி வைக்க வேண்டிய வங்கி இலக்கம் வந்து பேர் வந்து கமர்ஷியல் பேங்க். அதே மாதிரி இந்த பட்டுச்சீட்டை வந்து நீங்க கம்சியா இந்த நம்பருக்கு அனுப்பணும். அதே மாதிரி இது சார்ந்த உங்களுக்கு எதுவும் கோரிக்கைகள் இல்லை எதுவும் விளக்கங்கள் எதுவும் தேவைப்பட்டா நீங்க இதுல இருக்கிற இந்த மூணு நம்பருக்கு.